அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. முரீதாகிய சிஷியனுக்கு அன்னாரின் பீர் ஆகிய ஞானோபதேசிகள் சர்க்கரை, கற்கண்டு ஆகியவற்றிலும் மேலான இன்பத்தையுடையவர். அல்லாஹ்வாகிறவன் ரோஜா மலரைப் போலும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சர்க்கரையைப் போலும், குருபிரான் பூவும் சர்க்கரையும் கலந்த இன்பமும் மனமுமுடைய குல்கந்து போலிருக்கும் என்று நீ அறிவாயாக என்று பாரசீக கவிஞர் ஒருவர் பாடியிருக்கிறார். எவனொருவன் குருபிரானையும் அல்லாஹ்வின் தாத்தாகிய சுயார்த்த ரூபத்தையும் ஏகமாக காணவில்லையோ அவன் முரீது ஆகிய உண்மை சிஷியனாகான், உண்மை சிஷியனாகான், உண்மை சிஷியனாகான் என்று மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்கள் மஸ்னவி ஷரீஃப் என்னும் கிரந்தத்தில் கூறியுள்ளார்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாஇகுஸ் ஸஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.